Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். உடன் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் விடுக்கப்பட்ட அவசர அறிவுறுத்தல். ஜூலை முதல் நடைமுறையாகும் திட்டம். கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு செல்வோருக்கான அறிவுறுத்தல். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தயாராகும் ஆசிரியர்கள். சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி. தமிழர் பகுதியில் கோர விபத்து, கணவனும் மனைவியும் படுகாயம். சீரற்ற காலநிலையால் 9 பேர் உயிரிழப்பு. சட்டவிரோதமாக இந்தியா சென்ற இலங்கையர் கைது. தொடருந்து பாதைக்கு அருகிலிருந்த இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்பு. மாத்தறையில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. தொடர்வன விரிவான செய்திகள். தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக தீவை சுற்றியுள்ள கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படலாம். எனவே மீள் அறிவித்தல் வரை மீன்பிடி மற்றும் கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதியில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் கடற்தொழில்களில் ஈடுபடுவோர் இருப்பின் அவர்கள் விரைவில் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கடற்றொழில் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் தற்போது பெய்து வரும் பருவமழையினால் அனர்த்தம் ஏற்பட்டால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கு அவசர அழைப்பு இலக்கமான 117க்கு அறிவிக்குமாறும் திணைக்கள மக்களை கோரியுள்ளது. ஸ்ரீலங்கா பிரஜைகளின் சொத்துக்கள் தொடர்பான தகவலை பெற்றுக்கொள்வதற்கான வர்த்தமானி அறிவிப்பு புதிய சட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதாக அமையாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசை மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பில் தகவல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் வருகை முனையத்திற்கு வெளியே வாகனங்களை நிறுத்துவதை ஒழுங்குபடுத்துவதற்கு விமான நிலையமும் விமான சேவை நிறுவனமும் நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி ஓட்டுநர் இல்லாமல் வாகனங்களை வருகை முனையத்திற்கு வெளியே நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் குடியேற்ற பயணிகளை ஏற்றிச் செல்ல வந்த வாகனங்கள் அந்தந்த வாகன நிறுத்துமிடங்களில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் வருகை முனையத்தை விட்டு வெளியே வர வேண்டும். சாரதியுடன் 30 நிமிடங்களுக்கு மேல் சுற்றித் திரியும் வாகனங்களுக்கு விமான நிலைய வளாகத்தை விட்டு வெளியேறும்போது சிறப்பு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விமான நிலைய வளாகத்திற்கு சட்டவிரோத வாகனங்கள் மற்றும் மக்கள் வருகையை கட்டுப்படுத்துவதே இதன் நோக்கம் என நிறுவனம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் AMMT Bandara இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 30, 31 திகதிகளில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி சுகையின விடுமுறையை அறிவித்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஒரு நாளுக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை சராசரி 5000-இலிருந்து 3782 வீழ்ச்சியடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. எனினும் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையானது இம்மாத இறுதிக்குள் 1 லட்சத்தை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் இறுதிக்குள் சராசரியாக சுற்றுலா பயணிகளின் வருகையானது 1,20,934 தொடக்கம் 1,31,112 வரை அமையலாம் எனவும் கூறப்படுகிறது. மட்டக்களப்பு வாழைச்சேனை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் கணவன் மற்றும் மனைவி படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் புனானை பகுதியில் இன்று காலை 5 மணி அளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்புக்கு சென்று ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஓட்டமாவடி பகுதியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் அல்ஹாஜ் ஹலால்தீன் என்பவரும் அவரது மனைவி மற்றும் 3 பிள்ளைகளுடன் காரில் பயணித்ததாக கூறப்படுகின்றது. கார் வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் காரில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி இருவரும் காயமடைந்துள்ளனர். காரில் பயணித்து 3 பிள்ளைகளும் காயங்களின்றி பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த கணவனும் மனைவியும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, நுவரெலியா, ரத்னபுரி, கண்டி, கேகாலை, களுத்துறை மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காசல் ட்ரீம், மவுசாகலை மற்றும் மேல்கொத்மலை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்ட் கிளயர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளின் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணங்களை தயாரித்த குற்றச்சாட்டின் பேரில் இலங்கை பிரஜை ஒருவர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உமேஷ் பாலா ரவீந்திரன் என்ற 45 வயதான நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2010ஆம் ஆண்டில் இந்தியாவிற்கு சென்ற இவர் அரசு ஆவணங்களை போலியாக தயாரித்த குற்றச்சாட்டில் 2014ஆம் ஆண்டில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இதற்கு பின்னர் குறித்த நபர் மீண்டும் கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இந்த நபரின் மனைவியும் 3 பிள்ளைகளும் இலங்கைக்கு வருகை தர முயற்சித்த போது அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் போலி ஆவண குற்றச்செயல் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடமிருந்து பல்வேறு போலி ஆவணங்கள் மற்றும் கைத்துப்பாக்கி ஒன்றையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கம்பஹா மீரிகம பகுதியில் தொடருந்து பாதைக்கு அருகில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவரின் தலையில் காயம் காணப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த நபர் அன்னதானம் வழங்கும் நிகழ்வொன்றுக்கு சென்ற நிலையில் மீண்டும் வீடு திரும்பாமையினால் அவரது தந்தையினால் காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து குறித்த இளைஞரின் சடலம் அவரது வீட்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை மிதிகம பத்தேகம பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பத்தேகம ஆரம்ப பாடசாலைக்கு தனது 2 பிள்ளைகளையும் அழைத்து வந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிசிடிவி காட்சிகளை வைத்து சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் நந்துன் சிந்தக என்ற ஹரக்கட்டாவின் பிரிவைச் சேர்ந்தவரிடமும் அவர் 20/1/2022 அன்று மிதிகம துருக்கி கிராமத்தில் நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளமையும் தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறை ஹொரணை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அபகவத்த பகுதியில் மின்சாரம் தாக்கி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அபகவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 78 வயது பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மின்கம்பத்தில் இருந்த மின்சார கம்பிகள் தரையில் வீழ்ந்து கிடந்த நிலையில் குறித்த பெண் அந்த மின்சார கம்பிகளில் சிக்கியதில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவரது சடலம் ஹொரணை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.